அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு, அதாவது மிருகசிருஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார். கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்ரகதியில சஞ்சாரம் செய்வார். இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி இனி ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். விரயாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியுமான குரு ஆறாம் பாவகத்துல மறைய போறார். இயற்கை சுபரான குரு ஆறாம் பாவகத்துல மறையிறது சுமாரான அமைப்பு தான். ஆனா குரு பகவான் மகர ராசிக்கு முழுமையான பாவ கிரகம். அந்த வகையில மூணு பனிரெண்டுக்குரியவர் ஆறாம் இடத்துல மறையிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். ஏன்னா கெட்டவன் கெட்ட ஸ்தானத்துல போய் அமர்வது ராஜயோகத்தை கொடுக்கும். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்ங்கிற ஜோதிட விதிப்படி மகர ராசி அன்பர்களுக்கு குரு ஆறுல மறையும் போது யோக பலன்களை செய்வார். இருந்தாலும் இயற்கை சுபரான குரு ஆறுல மறையும் போது அந்த இயற்கை தன்மையையும் அந்த கிரகம் வெளிப்படுத்தும்ங்கிற அமைப்புப்படி ஒரு சில விஷயங்கள்ல நம்ம இந்த காலகட்டத்துல சற்று கவனமா இருக்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. நீண்ட காலமா ஒரு வலி வேதனைகளை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம்தான். மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த காலகட்டங்கள்ல மகர ராசி என்பர்களுக்கு பல விஷயங்கள்ல ஏமாற்றம், பல விஷயங்கள்ல தடுமாற்றம், பிரச்சனை, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை, நிறைய அலைச்சல் திருச்சல், இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வர்றது மிகப்பெரிய பலம். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துக்கு சனி பகவான், அதுவும் உங்க ராசி அதிபதி வந்தது விசேஷமான அமைப்பு தான். அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல மூன்று பனிரெண்டுக்குரியவர் பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்த போது நிறைய மன வருத்தங்களை கொடுத்திருக்கோம். பிள்ளைகள் வழியில சில மன வருத்தங்களை கொடுத்திருக்கோம். நிறைய பேர் மன வருத்தத்தோடையும் மன உளைச்சலோடையும் பிள்ளைகளுடைய சுப மாற்றங்களுக்காக சுபகாரியங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
அது சார்ந்த வகையில ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் பிள்ளைகளோடு ஒத்து போகாத சூழ்நிலை ஆல்மோஸ்ட் அதிகமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து பூர்வீக சொத்து சம்பந்தமான கவலை, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில குழப்பம், பூர்வீக சொத்தை விற்க முடியல, வாங்க முடியல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் பூர்வீகம் சார்ந்த வகையில கொடுத்திருக்கும். அதே மாதிரி காதல் உறவு சார்ந்த வகையில நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு முடிவை தெளிவா எடுக்க முடியாத தன்மையை ஏற்படுத்தியிருக்கும். புத்தி தெளிவற்ற மனநிலை, ஒரு விஷயத்துல திடமா இறங்க முடியாத தன்மை இருந்திருக்கும். இப்படிதான் பஞ்சம குரு நமக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பஞ்சம குரு ஒரு சில விஷயங்கள்ல சுப மாற்றங்களையும் கொடுத்தது. நிறைய சுப காரியங்கள்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு, பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, இது சம்பந்தமான விஷயங்கள்ல ஃபேவரான பலன்களை கொடுத்தது. இப்போ இந்த குரு பயிற்சி ஆறாம் இடத்துல நம்ம ராசிக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. மூன்றுக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நீங்க இறங்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுத்துரும். எந்த விஷயங்கள்ல நீங்க முயற்சி செஞ்சாலும் சரி, அந்த விஷயங்கள்ல நல்ல சக்சஸ் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். நீங்க இழந்த அந்த தைரியம் மீண்டும் புத்துயிர் பெற ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்துல தைரியமா திடமா இறங்குறதுக்கான ஒரு மனநிலையை இந்த காலகட்டத்துல சிறப்பான முறையில கொடுக்கும். நமக்கு இருக்கும் அதிகப்படியான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால கடன் வாங்கினாலுமே அதை நல்ல சுப விஷயங்களுக்காக, சுப மாற்றங்களுக்காக வாங்குற மாதிரி இருக்கும். சுபமான விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்வீங்க. அதனால கடன் வாங்கினாலும் அது ஃபேவரா தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு இது ஃபேவரான காலகட்டம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல நீங்க வெளியில கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். திடீர்னு பொருளாதார வரவு இருக்கும். அதுதான் திடீர் விபரீத ராஜயோகம். திடீர்னு நீங்க எதிர்பாராத சமயத்துல ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். அடுத்து உங்க எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமை பிறக்கும். அது ஏற்கனவே இந்த முயற்சி சனி மூன்றாம் இடத்து சனியும் கொடுக்கும். கூடவே ஆறாம் இடத்துல இருக்கும் குரு பகவானும் கொடுப்பார். அதனால யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்கள வெல்லக்கூடிய அந்த வல்லமை இந்த காலகட்டங்கள்ல பிறக்கும். அதே மாதிரி குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால யாருமே உங்களை நேரடியா எதிர்க்க மாட்டாங்க. ஆனா உங்களை மறைமுகமா எதிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கவனமா இருக்கணும். அடுத்து குருவுடைய பார்வை நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது. பஞ்சம பார்வையா பத்தாம் இடத்தை பார்ப்பார். சமசப்தம பார்வையா விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பார்ப்பார். தன்னுடைய பாக்கிய பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்ப்பார். இந்த ஜீவனஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை பதியும் காரணத்தினால உத்தியோக ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியா சுபமாற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும். இந்த நேரத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல நல்ல மாற்றங்களை செய்வீங்க. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக மாற்றம் செய்யறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உண்டு. இருந்தாலும் நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், இருக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கிறது, அதுக்கெல்லாம் இது ரொம்ப சாதகமான காலகட்டமா இருக்கும். அடுத்து குருவுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, ஏதாவது பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை வரும். நிறைய பேர் கடன் வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கும் குரு பகவான் கடன் வாங்கணுங்கிற சிந்தனைகளை கொடுப்பார். அகலக்கால் வச்சு பெருசா எதுலையும் மாட்டிக்க கூடாது, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்களால எவ்வளோ மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்க சிம்பிளா கடன் வாங்கி ஏதாவது ஒரு விஷயத்தை செயல்படுத்தலாம். ஆனா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு அகலக்கால் வைக்க வேண்டாம், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் டல்லா போயிட்டு இருந்த தொழில் கூட இப்போ வளர்ச்சியை நோக்கி கண்டிப்பா போகும். ஏதோ ஒரு ரூபத்துல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல இறங்குவீங்க. பத்தாம் இடத்தை குரு பகவான் கனெக்ட் பண்றதுனால ஆன்மீக பயணங்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணம் அதெல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். அடுத்து குருவுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு கிடைக்குது. விரயாதிபதி விரயஸ்தானத்தையே பார்க்கறது சுப விரயங்களை கிடைக்கும். நிறைய சுப விரய செலவுகளை இந்த காலகட்டத்துல செய்வீங்க. இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். மேக்சிமம் நெகட்டிவான செலவுகளா இருக்கவே இருக்காது. உங்க சுய முன்னேற்றத்துக்காக நிறைய செலவு செய்வீங்க. அதுவும் பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து நம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு யோகம் நிறைய பேருக்கு உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இது ரொம்ப ஃபீவரான காலகட்டம். தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில் அமையும். அயன சயன போகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஒரு மன நிம்மதியையும் மன நிறைவையும் ஏதோ ஒரு ரூபத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளோ நாளா நம்ம செயல்பட முடியாம நம்ம கைகளை கட்டி போட்ட மாதிரியான ஒரு தன்மை இருந்திருக்கும். ஆனா இப்போ ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம முயற்சி பண்றோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியை, மன நிறைவை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் ஏற்படுத்தும். முயற்சி ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது, ஆறாம் பாவகம் ஆக்டிவேட் ஆகுது, ஜீவனஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார், விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இதெல்லாம் இந்த ஆக்ஷன்ஸை நிறைய குறிக்கும். அதாவது கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சிந்தனைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஆக்ஷனா மாறும். ரொம்ப நாளா நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்களை இப்போ நீங்க செயல்படுத்தலாம். அது சுப விஷயங்களா இருக்கலாம், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப நாளா நீங்க ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, இல்ல வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, எதுவா இருந்தாலும் சரி அந்த விஷயங்களை இப்ப செயல்படுத்துவீங்க. விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அந்த சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமா எழுச்சி பெற ஆரம்பிக்கும். கடன் வாங்கி ஏதோ ஒரு ரூபத்துல வீடு கட்டுறதுக்கான செயல்பாடுகளை செய்வீங்க. ஆல்ரெடி கட்டின வீட்டை ஏதாவது ஆல்ட்ரேட் பண்றது, கட்டிக்கிட்டே இருப்பீங்க, பாதியில நின்றுட்டு இருந்திருக்கும் வீடு, அந்த பணிகளையெல்லாம் விட்ட பணிகளையெல்லாம் இப்ப கண்டினியூ பண்றது. இல்ல நீங்க ஏற்கனவே வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா வேற வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, இல்ல புது வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி இடமாற்றம் சார்ந்த விஷயத்துக்கும் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். அடுத்து குரு பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. வண்டி, வாகனம், வீடு, குடும்ப சூழ்நிலை, பொருளாதாரம், பேச்சுவார்த்தை இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம். பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடத்தை குரு பகவான் கனெக்ட் பண்ணும் போது வீடு சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பை குடிக்கும். வீட்டுக்காக நிறைய செலவு பண்றது, வீட்டுக்காக பொருட்கள் வாங்கி சேர்க்கிறது, ஃபேமிலியில இருந்த கலக்கம், குழப்பம், கவலை இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இப்ப பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவங்கெல்லாம் இப்ப மீண்டும் ஒன்று சேருவாங்க. அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். குடும்பத்துல நிறைய மகிழ்ச்சிகரமான பேச்சுவார்த்தைகள், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சிறப்பா ஏற்படும். மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு இரண்டாம் இடத்துக்கு வருவார். இந்த இரண்டாம் இடத்துக்கு வரும் ராகு ஒரு சில வருத்தங்களோட சுபமாற்றங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவார். ராகு இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால பேச்சு வார்த்தைகள், நம்ம செய்யற செயல்பாடுகள், ஃபேமிலி மெம்பர்ஸோட நம்ம பேசக்கூடிய சுச்சுவேஷன் இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கும் வரைக்கும் நிலைமை நம்ம கையை மீறி போகாது. இந்த காலகட்டங்கள்ல நமக்கு தேவையான விஷயங்களை அழகா பேசியே சாதிச்சுப்போம். அந்த ஒரு வல்லமையும் தன்மையும் நமக்கு கிடைக்கும். ஆறு பன்னிரெண்டு இரண்டாம் இடம் இந்த இடங்கள்லாம் சிறப்பான முறையில் ஆக்டிவேட் ஆகிறதுனால பொருளாதாரம் வரும். ஆனாலும் அதுக்கு ஈக்குவலான செலவுகளும் வரத்தான் செய்யும். ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கலாம், உங்க ஹெல்த் ரிலேட்டட் இருக்கலாம், இல்லைன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல சுபகாரியம் சார்ந்த விஷயங்கள்ல விரய செலவுகள் இருக்கும், வரவு இருக்கும், ஈக்குவலான சுப விரய செலவுகளும் காத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தனஸ்தானத்தை குரு பார்த்து ஆக்டிவேட் பண்றதுனால தங்க அணிகலன்கள் ஏதாவது அடகுல இருக்குன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசா ஏதாவது தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்றது. அதுலயும் மூன்று பன்னிரெண்டு குறைவன் ஆறாம் இடத்துல அமர்வதால திடீர்னு ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும். வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இந்த ஸ்தானங்கள் ஆக்டிவேட் ஆகுது. அதுலயும் குரு ஜீவனஸ்தானத்தை கனெக்ட் பண்றார். முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் போயிடுறார். அதனால கல்வி சார்ந்த வகையில நீங்க என்ன முயற்சி செஞ்சாலும் அது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். கல்வியில தடை தாமதம் ஏதாவது இருந்தா அதெல்லாம் இப்ப நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா மாணவ மாணவிகள் சுபவிரயங்கள் செய்வீங்க. நிறைய பேர் லோன் போட்டு படிக்கிறது, லோன் போட்டு வேற ஏதாவது கல்வி சம்பந்தமான நாலேஜை கெயின் பண்றது, இப்படி கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா சுபவிரய செலவுகள் இந்த காலகட்டத்துல இருக்கும். அதே சமயத்துல நம்ம செய்யக்கூடிய சுப விரய செலவுகளால ஆதாயங்களும் நிச்சயமா இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு கோல்டன் டைம் பீரியட்னு தான் சொல்லணும். போட்டித் தேர்வுகள் எழுதுற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான முறையில வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம் இங்க எல்லாம் போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இந்த காலகட்டத்துல சொந்த ஊர்ல இருந்து படிக்கிற மாணவ மாணவிகளை விட வெளியிடத்துக்கு போய் படிக்கிற மாணவ மாணவிகள் அதிகமா இருப்பாங்க. இன்னொன்னு, ஆறாம் இடத்துல குரு அமர்வதனால ஹெல்த் வைஸ் ட்ரபிள் கொடுக்கும். இருந்தாலும் பாசிட்டிவான விஷயங்கள் என்ன எடுத்துக்கலாம்னா, ஆல்ரெடி ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நிவர்த்தி கிடைக்கும். ஹெல்த் வைஸ் ஏதாவது விரய செலவுகள் பண்ணி அந்த பழைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தா, ஆறாம் இடத்துல குரு வந்தமரும் போது மறைமுக எதிரிகளை அதிகப்படுத்துவார். உங்களை யாரும் இப்போ டைரக்டா எதிர்க்க மாட்டாங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்தே வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறது, நீங்க எதிர்பார்க்காத ஒரு மனிதரா இருப்பாங்க.
யாரை முழுமையா நம்புறீங்களோ அவங்களே உங்களை முதுகுல குத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால யாரையும் முழுமையா நம்ப வேண்டாம். உங்க ரகசியங்களை ரகசியமாவே வச்சுக்கிறது நல்லது. அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸ் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வண்டி வாகனங்கள்ல டிராவல் பண்ணக்கூடிய தன்மையை கொடுக்கும். பொருளாதாரம் அதிகமா சம்பாதிக்கணுங்கிற ஒரு வேட்கையை கொடுக்கும். இது உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது ட்ரபிளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது நம்ம அதிகமா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், மாணவ மாணவிகளா இருந்தா அதிகமா கல்வி, படிப்பு இந்த மாதிரி ட்ராக்லயே போயிட்டு இருப்பாங்க. ஒரு பிஸி ஷெடியூல்ல நம்ம ஹெல்த்தை பாத்துக்கிறதுக்கு பெருசா டைம் இருக்காது. நம்ம ஹெல்த்துக்கு அதிகமா நம்ம ஹெல்த்தை பத்தி பெருசா கேர் பண்ணிக்க மாட்டோம். அதனால உடல் ரீதியா தொந்தரவுகள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் உடல் ரீதியா தனி அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பா கண், காது, மூக்கு, தொண்டை இது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அடுத்து தோள்பட்டை சம்பந்தமான இடங்கள்ல வலிகள் ஏற்படலாம். கழுத்து பகுதி சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகிறதுனால இடுப்பு சம்பந்தமான விஷயம், முதுகெலும்பு சம்பந்தமான விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த விஷயங்கள்ல மேஜரா கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்து உறவு நிலைகளை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலலாம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்து ஆக்டிவேட் பண்ணுவார். மே மாதத்துக்கு மேல ராகுவும் இரண்டாம் இடத்துக்கு வந்து குடும்பஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுவார். ஆனா குரு பார்வை இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும். ஐந்தாம் இடத்தை சனி பகவான் ஆக்டிவேட் பண்றதுனால குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தமான விஷயம் இதுலலாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. இருந்தாலும் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறதுனால எந்த ஒரு சூழ்நிலையும் நிச்சயமா கையை மீறி போகாது. எல்லாத்தையும் நீங்க எளிமையா ஹேண்டில் பண்ணிடலாம். அந்த ஒரு தன்மையை டிஃபால்ட்டா கொடுத்துருவார். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்ருஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது குழப்பங்கள், வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா உறவினர்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் இல்லாம இருக்கிறது நல்லது. அது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. ஆல்ரெடி வெளியில கொடுத்த பணம் கைக்கு கிடைக்கும். மீண்டும் கையில இருக்கும் பணங்களை வெளியிடங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல நம்ம கொடுக்கும் பணம் அவ்வளோ சீக்கிரத்துல நம்ம கைக்கு வராது. அந்த தன்மைகள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவராலா இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஜரா இருந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். மன நிம்மதி இல்லாத ஒரு மனநிலை இருந்தது இல்லையா, அது இப்ப மாறும். ஒரு மன நிம்மதியை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீங்க. மேஜரா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைச்சாச்சு. குரு பெயர்ச்சியும் நமக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கு. நிறைய திடீர் திடீர்னு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க எந்த ஒரு விஷயங்களை பெருசா நினைச்சிட்டு இருந்தீங்களோ, பெரிய பிரச்சனை நினைச்சிட்டு இருந்தீங்களோ, எந்த விஷயங்கள் உங்களை வருத்தம் அடைய வச்சதோ அந்த விஷயங்கள் இப்போ ஒண்ணுமே இல்லாம போயிடும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும். இயற்கை சுபர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம தலையிடாம இருக்கிறது நல்லது. நாம நம்மளுடைய செயல்பாடுகளை மட்டும் கவனம் வச்சு செயல்பட்டா நிச்சயம் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டமா இருக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள், இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் வேலை செய்யும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.